மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வீடு ஃபுல்லா நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா இருக்கணும் அப்படின்னா பெண்கள் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது வரும்போது சொல்லுவாங்க, பாத்தி உங்கள் வீட்டில் வந்து அந்த பூஜை ரூமை நான் நமஸ்காரம் பண்ணணும், நான் என்ன வேண்டிக்கிறேனோ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டில் நம்ம நறுமணமாக வச்சுக்கணும், வீடை வந்து நம்ம ஒரு தெய்வீகமாக வைக்கணும்னா நம்மளே வீட்டில் நிறைய விஷயங்கள் பண்ணலாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன்.
பொதுவாக மேம், நம்ம டெய்லி வீட்டில் இருக்கோம், சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமோ பழமோ ஏதோ ஒன்று வைப்போம். இப்போ நம்ம ஒரு வாரம் ஊருக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நிறைய நேர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நான் அப்போ கூட சாமிக்கு ஏதாவது வைக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் ஊருக்கு போயிடுறேன், என்ன பண்ணலாம்?
நம்ம பாட்டி, நம்ம வீட்டில் பாட்டிக்கு பாட்டி, இவங்க எல்லாம் பாரம்பரியமாக என்ன பண்ணாங்களோ அது பண்ணுங்க போதும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வீடு ஃபுல்லா நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா இருக்கணும் அப்படின்னா பெண்கள் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
முதல்ல வீடை சுத்தமாக வச்சுக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது உங்கள் பூஜை ரூமை சுத்தமாக வச்சுக்கோங்க. சரி, நம்ம வந்து இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் இப்படி பூஜை பண்ணி நான் வீடியோ போடுறேன், அப்படி இன்ஸ்டா ரீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்து ஃபேசினேட்டே ஆகாதீங்க. ஒவ்வொருத்தருக்கு முடியும், ஒவ்வொருத்தருக்கு முடியாமல் கூட போகலாம். அண்ட் ரெண்டாவது, முதல்ல இந்த பூஜை ரூமை வீடியோ எடுத்து போடுறது, நம்ம வீடியோக்காக இன்ஸ்டா ரீல் எனக்கு நல்லா போகணுங்கிறதுக்காக பூஜை பண்ணி போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. தெய்வம் அப்படிங்கிறது நம்ம இப்படி வச்சுக்கணும். நம்ம வீட்டு தெய்வத்தை மற்றவங்க பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் என் வீட்டு பூஜை ரூமை நான் யாருக்குமே காமிச்சதில்லை. வீட்டுக்கே யாராவது வந்தாங்கன்னா எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்போ மூடியே தான் இருக்கும், நான் திறக்கிறதே கிடையாது. அடுத்தவங்க நம்ம பூஜை ரூமை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது வரும்போது சொல்லுவாங்க, பாத்தி உங்கள் வீட்டில் வந்து அந்த பூஜை ரூமை நான் நமஸ்காரம் பண்ணணும், நான் என்ன வேண்டிக்கிறேனோ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக வேணால் நான் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நான் இது பண்ணுவேனே தவிர ஜென்ரலி நான் மூடி தான் வைப்பேன். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவங்க நம்ம என்ன பண்ணுறோம் இல்லை என்ன தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு தெய்வத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். வீட்டில் நம்ம நறுமணமாக வச்சுக்கணும், வீடை வந்து நம்ம ஒரு தெய்வீகமாக வைக்கணும்னா நம்மளே வீட்டில் நிறைய விஷயங்கள் பண்ணலாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். சாமி ரூமில் நான் விளக்கேற்றும் போது ஒரு வெள்ளி செம்பில் எப்போவுமே தண்ணி வைப்பேன். அதில் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் போடுவேன். அது எல்லாமே நறுமணம் இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ் தான். ஸோ ஜாதி பூ போடுவேன், மல்லி போடுவேன், அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயே நிறைய பூ வச்சுருக்கேன். பவழமல்லி, பாரிஜாதம் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ போடுவேன். ஸோ அந்த தண்ணியில் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த எசென்ஷியல் ஆயில் சொல்கிறோம்ல, அதில் சாண்டல்வுட் ஆயில் வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் காஸ்ட்லி தான் அந்த ஆயிலு, பட் அது வரும் 6 months 7 months வரும். ஸோ அந்த ஆயிலில் ஒரு ட்ராப் ஆயில் அந்த தண்ணியில் நான் போட்டுட்டு இந்த ஃப்ளவர்ஸையும் போட்டேன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். நீங்கள் பன்னீர் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் வாட்டர் அண்ட் 1 ட்ராப் ஆஃப் இந்த ஆயில். ஸோ நான் வந்து ஒரு 3 டைப் ஆஃப் ஆயில்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று லாவெண்டர் ஆயில் வச்சுருக்கேன், ஒன்று சாண்டல்வுட் ஆயில் வச்சுருக்கேன், அண்ட் இன்னொன்று வந்து இந்த மறிக்கொழுந்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆயில் வச்சுருக்கேன். ஸோ இது நான் ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று போட்டுட்டு சாமிக்கு நான் அப்படி வைப்பேன். அது நீங்கள் வந்து மறுநாள் கூடங்க அந்த வாட்டர், அந்த வெள்ளி பாத்திரம் நம்ம தண்ணி மாத்திரம் பார்த்திங்களா, பாத்திரத்துலேயே அந்த வாசனை அப்படி கும்முன்னு இருக்கும். ஸோ இது நீங்கள் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துட்டு நம்ம சாமிக்கெல்லாம் இது பண்ணும்பொழுது தொடச்சி குங்குமம்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த தாழம்பு குங்குமம் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் தாழம்பு ஆயில் கிடச்சா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்டு சாமி விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த விளக்குலேயும் நான் சாண்டல்வுட் ஆயில் ஒரு ட்ராப் போடுவேன். ஸோ நான் நல்லெண்ணெய், நெய் இதில் தான் நான் விளக்கேற்றுவேன். அந்த ஆயில் நம்ம சாமிக்கு விளக்கில் நம்ம போடும்போது ஒரு ட்ராப் சாண்டல்வுட் ஆயில் அதில் போட்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அப்படி நறுமணமாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம போடக்கூடிய ஊதுபத்தி சாம்பிராணி.
சாம்பிராணியில வேற என்ன விஷயங்களை கலந்து போடுவது சிறப்பு மேம்? பொதுவா வந்து இந்த ஜென்ரல் சாம்பிராணி இல்ல கப் சாம்பிராணி தான் யூஸ் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது நீங்கள் என்ன சாம்பிராணி போடுறீங்களோ அந்த கட்டி இருக்கு இல்லைங்களா, சாம்பிராணி கட்டியை நல்லா தூள் பண்ணுறீங்க. அண்ட் இப்போ எனக்கு நான் இது வந்து நான் பெண்கள் நேரம் ராஜ் டிவியில் சொன்னது, இந்த சாம்பிராணியோட கலந்து போடக்கூடிய பொருட்கள். நீங்கள் என்ன அதில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் நான் இன்றைக்கி ரிப்பீட் பண்ணுறேன். நீங்கள் சாம்பிராணியை பொடி பண்ணும் பொழுது குங்குலியம்னு ஒன்று விற்கும் நாட்டு மருந்து கடையில், ஒயிட் கலரில் கல்கண்டு மாதிரி இருக்கும். ஸோ குங்குலியம் அதோடு சேர்த்து போட்டுக்கோங்க. அண்டு நான் வந்து எப்பொழுதுமே இந்த மருதாணி செடியில் இருக்கக்கூடிய விதைகள் வந்து போடுவேன். அண்ட் மருதாணி பூ இருக்குது பார்த்திங்களா, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த மருதாணி பூவையும் அந்த மருதாணி விதையும் நல்லா வெயிலில் காய வச்சு அதையும் நான் பொடி பண்ணி போடுவேன். அண்டு இந்த நம்ம குங்குலியமும் போடுறோம் இல்லையா, ஸோ சாம்பிராணி, குங்குலியம், மருதாணி விதை மற்றும் மருதாணியினுடைய அந்த பூவு, காஞ்ச பூவு, மகிழம்பூ இருக்குது பார்த்தீங்களா, மகிழம்பூவோடைய அந்த காஞ்சது இதெல்லாம். ஸோ இந்த புகை நம்ம வந்து இந்த சாம்பிராணி போடும்பொழுது குங்குலியம் வந்து ஜென்ரலி பயங்கர புகையை இதுவாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போடுங்க. வீடு முழுத புகை இருக்கும், ஜன்னலெல்லாம் திறந்து விடுங்க. அண்ட் கொஞ்சமாக போடுங்க, ஜாஸ்தி போடாதீங்க.
மேம், வாசனைக்கு சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய இறை விக்கிரகங்களா இருக்கட்டும் இல்ல படங்களா இருக்கட்டும், அதை தொடச்சி அந்த சந்தன குங்குமம் வைக்கும் முறை சொல்லுங்க மேம்.
நீங்கள் வந்து ஜென்ரலி சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய ஃபோட்டோலாம் இருக்கும், அதில் முகம் இதெல்லாமே போயிருக்கும். தயவு செஞ்சு அது எல்லாத்தையுமே நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. எந்த ஒரு ஃபோட்டோவை நீங்கள் பராமரிக்கும் பொழுது கொஞ்சம் ஃப்ரேம்ஸ் எல்லாம் ரொம்ப பழசாக இருக்குதுன்னா நீங்கள் கடையில் கொடுத்து புது ஃப்ரேம் போட்டுக்கோங்க. அண்ட் தொடச்சிட்டு சந்தனம் வைக்கலாம். நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா மஞ்சள் ஸ்டெயின் ஆயிடுது, அப்படியே ஒட்டிக்கும். ஸோ சந்தனமும் குங்குமமும் நீங்கள் வந்து வைக்கலாம். அந்த சந்தனம் குங்குமம் வைக்கும் பொழுது அந்த சந்தனத்தோட கொஞ்சோண்டு ஜவ்வாது நீங்கள் வந்து குழச்சிங்கன்னா அது பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ சந்தனம், ஜவ்வாது, குங்குமத்தை நீங்கள் வைக்கிறது நல்லது.
பொதுவாக மேம் நம்ம டெய்லி வீட்டில் இருக்கோம், சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமோ பழமோ ஏதோ ஒன்று வைப்போம். இப்போ நம்ம ஒரு வாரம் ஊருக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நிறைய நேர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நான் அப்போ கூட சாமிக்கு ஏதாவது வைக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் ஊருக்கு போயிடுறேன், என்ன பண்ணலாம்?
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சின்ன கப்பில் அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சரிசி எடுத்து சாமி முன்னாடி வச்சுட்டு அந்த பச்சரிசியை மூடி வச்சுட்டு போயிடுங்க. ஸோ சுவாமிக்கு வந்து நம்ம அதை நித்திய நைவேத்தியம்னு பேர். வந்துட்டு அந்த அரிசியை எடுத்து சாதம் பண்ணிக்கலாம்.
சிறப்பு மேம். ரொம்ப அழகா எப்படி வாசனையா வச்சுக்கிறது நம்ம பூஜை ரூமையும் சரி, அதே மாதிரி நம்ம வீட்டையும் சரி அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி பூஜை ரூமை காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக காமிக்காதீங்க. நிறைய பேர் நம்ம அடுத்தவங்களை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், போதும்.
ஆனா நீங்க சொன்னது கரெக்ட் தான் மேம். ரீல்ஸ்க்காக, இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்காக நிறைய பேர் வந்து அந்த சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு அந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணி போஸ்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பார்த்து இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்மளால அந்த மாதிரி பண்ண முடியலையே, நம்ம இந்த பூஜை
ஆமாம். இதெல்லாம் ஏங்க ஒரு விஷயம், நம்ம பாட்டி, நம்ம வீட்டில் பாட்டிக்கு பாட்டி, இவங்க எல்லாம் பாரம்பரியமாக என்ன பண்ணாங்களோ அது பண்ணுங்க, போதும்.
கண்டிப்பா அந்த பாரம்பரியமா நம்ம என்ன
அதாவது நான் சொல்கிற பொழுதுபோக்குக்காரருக்காக நம்ம சில வீடியோஸ் பார்க்கலாமே தவிர எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா மேம், ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.